Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீம் நம்ம கோல்டன் ஃபேஷியல்னே நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை சொல்லலாம். இது வரைக்குமே யாருமே இந்த மாதிரி ஃபேஸ் க்ரீம் சொன்னதில்லை. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இது முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, முக சுருக்கம் எல்லாமே உடனே நீக்கக்கூடியது. நீங்கள் ஒரு முறை போட்டாலே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்து எளிதாக வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணக்கூடியதான். இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம 1 மந்த் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம எப்படி இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதில் எடுத்துருக்கிறது விட்டமின் சி டேப்லெட் தான் நம்ம எடுத்திருக்கோம். இதில் நான் ஒரு டேப்லெட் தான் எடுத்திருக்கேன். இந்த விட்டமின் சி டேப்லெட் நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. நம்மளோட ஸ்கின் நல்லா சைனிங்காக, சாஃப்டாக, ப்ரைட்டாக, நல்ல ஒயிட்டாகவும் சீக்கிரமே ஆயிரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒரு டேப்லெட் எடுத்திருக்கேன். இதை நம்ம அந்த பவுலில் போட்டுக்கலாம். அடுத்தது இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து காய்ச்சாத பால் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் விட்டுக்கலாம். பாலும் உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கும், உங்கள் ஸ்கின் வந்து நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கிறதுக்கும், உங்கள் முகத்தில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனையும் தீர்க்கவும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது நல்லா ஊற வச்சிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் அது வந்து ஒரு பேப்பரில் வச்சு நீங்கள் பொடிச்சிட்டு கூட நீங்கள் அதை அதுக்கப்புறம் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாலும் விட்டமின் சி டேப்லெட்டும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது நீங்கள் வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். விட்டமின் சி டேப்லெட் மெடிக்கல் ஷாப்பில் விற்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இது ரொம்ப விலையும் இல்லை, கம்மியான விலை தான். அடுத்தது நம்ம இதில் எடுக்கக்கூடியது விட்டமின் இ கேப்சூல் நம்ம ஒன்று எடுத்திருக்கோம். இது உங்களுக்கு மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கக்கூடியது தான். இதை நம்ம கட் பண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து உங்களோட ஸ்கின்னை வந்து சீக்கிரமே நல்லா பிரைட்டாக அந்த கரும்புள்ளி, கருவளையம், மங்கு, தழும்பு, முக சுருக்கம் எல்லாத்தையும் உடனே நீக்கக்கூடியது. அதுக்கு தான் நம்ம விட்டமின் இ கேப்சூல் நம்ம இதில் எடுத்திருக்கோம். இதை நம்ம ஆயில் பாருங்கள், இந்த அளவு வந்திருக்கு. இதை நம்ம இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது உங்களுக்கு செய்கிறதும் ஒரு 5 மினிட்ஸ் போதும். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது மூணுமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது 10 வயது முதல் 80 வயது உள்ளவர்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். உங்களுக்கு சைடு எஃபெக்ட் 100% வராது. இது வந்து ஏஜ் உள்ளவங்க இதை போடும்போது அவங்களோட முக சுருக்கம் உடனே நீங்கி ஒரு 10 வயது குறைந்தது போல் தோற்றம் ஏற்படும். அப்புறம் சின்ன வயசு அவங்க கூடவே இப்போ வந்து சில பேருக்கு ரொம்ப ஸ்கின் வந்து சுருக்கங்கள் விழுந்து ஏஜ் ஆன மாதிரி இருக்கும். அவங்களும் இந்த ஃபேஸ் க்ரீமை போடலாம். அவங்களுக்கு உடனே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். நல்ல உங்களோட ஸ்கின் வந்து நல்ல அந்த சுருக்கங்கள்லாம் நீங்கி நல்லா பிரைட் ஆகும். அடுத்தது நம்ம இதில் எடுத்துருக்கிறது வந்து தயிர் தான் எடுத்திருக்கோம். அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த தயிர் இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
இந்த தயிரும் உங்களோட ஸ்கின்னை வந்து சீக்கிரமே ஒயிட் ஆக்கிறதுக்கும் அந்த கரும்புள்ளி, கருவளையம், மங்கு தழும்பு எல்லாமே போகக்கூடியது. உங்கள் ஸ்கின் வந்து நல்லா சைனிங்காக, சாஃப்டாக, பிரைட்டாக ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம அடுத்தது வந்து இதில் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறோன்னு பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து இதில் நம்ம முல்தானி மட்டி தான் எடுத்திருக்கோம். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது தான். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துனா போதும். அதாவது ஒரு டேப்லெட்டுக்கு ரெண்டுமே vitamin C, vitamin E tablet ஒவ்வொன்றுக்கும் இந்த முல்தானி மட்டி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். நீங்கள் இன்னும் பாருங்கள், நம்ம கட்டியே இல்லாத மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நம்மளுக்கு ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துருச்சு, நல்லா க்ரீம் மாதிரியே இருக்குது பாருங்கள். இது நம்ம 1 மந்த் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணியிருக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சம் போல் எடுத்துட்டு ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். அந்த கண்ணு கீழெல்லாம் கொஞ்சம் ஏஜாக இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அந்த கண்ணு கீழே கொஞ்சம் கருவளையம், சுருக்கங்கள், அப்புறம் அப்படியே அந்த ஸ்கின்னை அப்படி தொங்கின மாதிரி இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமே இது கிளியர் ஆயிரும். அந்த இடத்துல நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணி விட்டணும். ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் 15 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் 1 மந்த் வரைக்குமே வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணுனாலும் நீங்கள் கொஞ்சம் எல்லாம் அதிகமாக ஆட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டோம். நல்லாவே உங்களுக்கு ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அந்த கண்ணு கீழே உள்ள அந்த சுருக்கம், இந்த முகத்தில் உள்ள சுருக்கம் எல்லாமே நீங்கிரும். கரும்புள்ளி, கருவளையம் எல்லாமே நீங்கி உங்களோட ஸ்கின்னு நல்லா பிரைட் ஆயிரும். இந்த ஃபேஸ் க்ரீமை டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி வீக்லி 3 டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு 1 வீக்லேயே நல்லா மாற்றம் தெரியும். ஒரு முறை போடும்போதே உங்களோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட் ஆயிரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கோல்டன் ஃபேஷியல்னே சொல்லலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். Thank you.